Hi hi, happy Vinayagar Chaturthi. Happy Vinayagar. Okay. Hi sir, வணக்கம். எங்கே அப்படின்னா நம்ம ஆரணி கூட்டு ரோடு இது. காலையில் வந்து நிறைய பேர் வாங்க வரல, ஆனால் அதுக்கப்புறம் வந்து கூட்டம் வர்றதை பார்க்க முடியுது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் தான் இங்கே நல்லாவே டிராஃபிக் ஆகிறத பார்க்க முடியுது. ஹாய்ண்ணா, ஹாய்ண்ணா, ஹாய் குட்டி. விநாயகர்லாம் சூப்பராக இருக்குது. அச்சு விநாயகர் சொல்லுவோம், செய்கிற விநாயகர். Hi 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 hi. விநாயகர்லேயே வந்து பார்த்திங்கன்னா அச்சு விநாயகர் சொல்லுவாங்க, அப்புறம் கை விநாயகர் சொல்லுவாங்க. அதில் நிறைய போகிறது வந்து பார்த்திங்கன்னா அச்சு விநாயகர் ஒரு நூறுரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும் விநாயகரில். Hi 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 bro, hi. இங்கே நம்மளுக்கு ஆரணி கூட்டு ரோட்லேருந்து இங்கேயும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் பக்கத்துக்கே இருக்கும். அங்கேயும் குட்டி குட்டி கவரேஜ் பண்ணிட்டேன். பட் இங்கே வந்து சேல்ஸ் ஆகிறதையும் பார்க்க முடியுது. ஏன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் நம்ம கூட்டு ரோட்டில் மெயின் ஏரியா. நம்ம இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேர் வாங்குறதுக்காக வருவாங்க. அதனால் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் ஏரியா அப்படின்னே சொல்லலாம். இந்த காய்கறிலேருந்து எல்லாமே கூட மிக்ஸ்டாக விற்கிறாங்க. அதே மாதிரி விநாயகர் சூப்பராக இருக்குது. விநாயகர் பார்த்திங்கன்னா அப்படியே அச்சு அச்சுன்றதுனால கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். கையில் செய்கிற விநாயகர் கிட்டத்தட்ட ஒரு நானூறுபா ஐநூறுரூபா வரைக்கும் போகும் கை விநாயகர் பார்த்திங்கன்னா. எல்லாம் மும்முரமாக எல்லா ஜனங்கள்லாம் வாங்குறத நம்மளால் பார்க்க முடியுது. விநாயகர் சதுர்த்தி சொல்லுங்கள். சரி விடுங்க. சரிங்கம்மா, ஓகேம்மா.
சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. டூ ஹண்ட்ரட் கொடுத்தாரு, ஒன் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். நம்ம நூறுரூபா இருக்கும் அப்படின்னு நினச்சோம். அச்சி நூற்றி ஐம்பது கிட்ட போயிட்டுருக்கு. கொடைலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கா கொடை எவ்வளோ?
இதெல்லாம் முப்பது நாற்பது ஐம்பது அறுபதுங்க.
முப்பது நாற்பது ஐம்பது அறுபதுங்களா? சரி சரி. யூடியூப் சேனல் தானா? ஒரு ஹாய் சொல்லுங்கண்ணா. ஒரு hi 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 hi
தண்ணி தண்ணி.
hi hi. Happy Vinayagar சதுர்த்திப்பா. Happy Vinayagar Chaturthi. ஓகேக்கா, ஓகே. இது எங்கே அப்படின்னா நம்ம உழவர் சந்தைக்கிட்ட போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அச்சு பிள்ளையார் நிறையவே இருக்குது. கைப்பிள்ளையார் எல்லா இடத்துலையுமே இருக்காது. உங்களுக்கு அந்த மார்க்கெட் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கைப்பிள்ளையார் நிறையவே கிடைக்கும். கொடையெல்லாம் இருக்குது. பழ கடையில் இன்னும் கூட வியாபாரம் போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. பொரி பொரி வந்து பார்த்திங்கன்னா ஹாய் ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம்ண்ணா. பிள்ளையாருக்கு ரொம்பவே பிடிச்சது பொரிகல்ல தான். விநாயகர் சதுர்த்தி இல்லையா, அதுக்காக உள்ளேயும் பார்த்துடலாம். ஏன்னா காய்ங்க வந்து பெரும்பாலும் காய்கறிங்களாம் விற்பாங்க இங்கே. இன்றைக்கி கொஞ்சம் எல்லாமே மார்னிங் வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ விநாயகர் வாங்குறதுல எல்லாம் தீவிரமாக இருக்காங்க. நம்ம உழவர் சந்தையும் ஒரு கிளிப்பிங்ஸ் காமிச்சிடலாம். பழமே இன்னுமே நிறைய வாங்கிட்டு இருக்காங்க.
எங்கே அப்படின்னா மீனாட்சி ஃபேன்சி ஸ்டோர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எப்பயுமே போடுவாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன். இந்த இடத்துல வந்து கடை யூஸ்ஃபுல்லாக போட்டுட்ருப்பாங்க நிறைய பேர். ஏன்னா இது இடம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸ் இடமா இருக்கும். ஹாய் ஹாய் சொல்லுங்கள். Hi hi hi. இங்கே வந்து பெரிய சைஸ் இடமா இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர்லாம் வந்து கொஞ்சம் இவங்களுக்கு கொஞ்சம் அலோவ் பண்ணுவாங்க எடு சேல்ஸ் பண்ணுறதுக்காக. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இங்கே சேல்ஸ் போயிட்டுருக்கோம். நானே யூஸ்வலாக நிறைய தடவை வாங்கியிருக்கேன் இந்த இடத்துல. நல்லாயிருக்கும். மெயின் ஆச்சி பிள்ளையார் இருக்குது. ஒரு பெரியவர் அங்கே ரொம்ப வருஷமே செய்கிறாரு. இவர் தான் அவர் ஆச்சி பிள்ளையார் தான். பட்டு கையில் செய்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கிடைக்கும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா. இது எங்கே அப்படின்னா நம்ம Meenakshi fancy store, Archana fancy store அது பக்கத்துலேயே இருக்குது. ஆப்போசிட்ஸு ஆஃபீஸ் சுந்தரம் சுந்தரேச பவன் அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. கூட்டுறவு வங்கி பக்கத்தில். இங்கே சின்னதாக கடை மாதிரி இருக்கும். பட் மாமூலாக போடுவாருங்க கடை. சின்ன கடை மாதிரி தான் இருக்கும். ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கலாம். இந்த இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நகராட்சி நடுநிலை பள்ளி அதுக்கு ஆப்போசிட்டில் வைக்கிறாங்க. இங்கே வந்து எப்போவுமே யூஸ்வலாக இந்த விநாயகர் செய்கிற செஞ்சு இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுற இடமே பார்த்திங்கன்னா இங்கே தான். ஒரு அந்த ரெண்டு வீடு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவாங்க. அதை மாமூலாக நான் இங்கே தான் வாங்குவேன். மெஜாரிட்டி அச்சு பிள்ளையார் போகுது. இங்கே கை பிள்ளையாரையும் செய்வாங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு three hundred to five hundred வரைக்கும் வரும் பிள்ளையார் ரேட்டு. இந்த டிசைன் பிள்ளையார் இது வந்து பார்த்திங்கன்னா இதுவே வந்து ஒரு ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஒரு பாய் அண்ணன் அவர் சேல்ஸ் பண்ணுறாரு விநாயகர் சதுர்த்திக்கு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம செய்யாறு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு இதுலாம் நடக்கும். உண்மையிலே நல்ல விஷயந்தான். எதிர் நம்ம இது மார்க்கெட் பக்கம் இது ஏரியா கவர் பண்ணிகிட்டு இருக்கிறது. இப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் அச்சு நிறைய அச்சு பிள்ளையார் வந்து சேல்ஸ் ஆகிருக்கிறத பார்க்க முடியுது. விநாயகர் வியாபாரம் அமோகமா என்ன சொல்கிறாரு. ஆ எதிரண்ணா எதிரு எதிரண்ணா. ஆ
நமக்குன்னா அண்ணன் எடுக்கிறாரு என்ன?
ஆ வாண்ணா.
ஆ எடுத்துட்டேன். ஃபோன் பண்ண வந்து.
விநாயகர் இதெல்லாம் ஜிபேலாம் வச்சுக்கிறீங்களா? விநாயகர் இது அனுப்புறது ஃபோனில். ஆ
எவ்வளோ இது?
எவ்வளோ போகுதுண்ணா அச்சு பிள்ளையார்? எவ்வளோ இதுலேருந்து எவ்வளோ வரைக்கும் போகுது?
நான் கம்மி வாங்கி போவேன்.
பிளாஸ்டர் பேஸ் இருக்குது ஐநூறுரூபா,
ஆ
ஆ
பெருசாக இருக்குது,
பெருசு
எனக்காக வேலை சொல்றாங்க பாய்மா.
சின்னதாக இருக்குது நூற்றி ஐம்பது, இரநூறு, முந்நூறு.
இரநூறுபாலேருந்து இருக்குது. ஆ, இந்த கலர்லாம் போடுறாங்களே, என்ன கலர் அது? ஷைனிங் அங்கேயே போட்டு ஷைனிங் ஷைனிங்காக.
கலர் அங்கேயே போட்டு வர்றது
சரி சரி.
கண் பிள்ளையாரு.
ஏ அப்படியே அப்படியே பேஸ்புக்கில் போட போறீங்க.
ஆமாம் ஆமாங்க, யூடியூப்பில் வரும் நம்மளது யூடியூப்பு. எத்தனை உண்மையிலே இது மாதிரி பண்டிகையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வார வாரமே வரணும். ஏன்னா மக்கள் உண்மையிலேயே இந்த லீவ் வந்து கண்டிப்பாக என்ன சொல்கிறோம், வெளியூர்லேருந்து வரவங்க போகிறவங்கெல்லாம் வந்து அக்கா வணக்கம் வணக்கம் ஹாய். வெளியூர்லேருந்து வரவங்க போகிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் எல்லார் முகத்துலேயும் வந்து நம்ம அந்த சந்தோஷத்தை வந்து பார்க்க முடியுது கண்டிப்பாக. செலவு ஒரு பக்கம் ஆனால் கூட அந்த மக்கள் மக மக்கள் முகத்தில் வந்து உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம ஃபேமிலியோட அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ ஒரு பண்டிகை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கிறத பார்க்க முடியுது. உண்மையிலே நல்லா இருக்குங்க. ஓரளவுக்கு நான் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் ஃப்ரீ பண்ணி விட்றாங்க, ரொம்பவே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் majority market. Ah hi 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 மிரட்டுறாங்கப்பா, பயமாக இருக்குது. மார்க்கெட் ஃப்ரீ. ஆனால் ஆ தோ தோ இங்கே தான் இருக்கீங்களா? ஆ சரிங்கக்கா, எதுருங்க. ஆ போட்டுருண்ணா போட்டுருண்ணா போட்டுண்ணா போட்டுண்ணா எதுருண்ணா. ஓகேண்ணா ஓகே. அதெல்லாம் இந்த பக்கம் போட்டிருக்காங்க. மார்க்கெட் ஆப்போசிட்டு, மார்க்கெட் ஆப்போசிட் மார்க்கெட்டில் இருக்கிற விநாயகர்ப்பா, பெரிய விநாயகர் வச்சுருக்காங்க. யூஸ்வலாக இருப்பாங்க இங்கே, பர்மிஷன் உண்டு. கிட்ட போய் பார்க்கலாம். ஏய் சூப்பராக இருக்கார். பொறிக்கடையிலையும் கூட்டமாக இருக்குது. வாங்கி ஆகணும். ஒரு படி கிட்டத்தட்ட ஒரு அரை படி பத்து ரூபா வரும். ஒரு படியாக இருந்தால் இருபது ரூபா சொல்லுவாங்க.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
செய்யாறு சிவா சேனல்.
ஆ, எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? Okay okay. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? Super super. Bye bye bye. Okay.